லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து இருபத்தி ஒரு ரூபாயிலேருந்து இருபத்தி ஒம்பது ரூபா வரையும் பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த இருபத்தி ஒரு ரூபாயிலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்குமே நம்ம முந்நூறு கலர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஆ முந்நூறு கலர். என்ன பிராண்டு நம்ம நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஆமாங்கண்ணா. ஆனால் எல்லாமே மஹிமா, பிளாட்டினியம், மோனிகா, ஆக்டிவா ப்ளஸ் இந்த மாதிரி நேம்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. ம் என்னென்னு பார்க்கலாங்களா?
இப்போ அந்த
லைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி ராஜஸ்தான் சூரத் ரேட்டுக்கே இங்கே நம்ம மதுரை மேலூரில் வாங்கலாம். கிட்டத்தட்ட கலர் வெரைட்டிஸ்லாம் பார்க்குறீங்க. அமுச்சு விடுவீங்க.
வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம கலர் சார்ட் அனுப்பிடுவோம்னா அதை பார்த்துட்டு அவங்க நம்பர் மட்டும் சொன்னாங்கன்னா நம்ம அதை ஸ்டாக் எடுத்து அது என்ன ரேட்டோ அதை அனுப்பி விட்ருவோம்ண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இது
இப்போ நம்ம லைனிங்கில் வந்து செப்பரேட் கலர் நம்ம பத்து மீட்டர்லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. இப்போ ஒவ்வொரு கலர்லேயும் எனக்கு பத்து மீட்டர் மட்டும் போதும்னாலும் நம்ம அதையும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ஆ
நீங்கள் எப்போ எந்த கலர் கேட்டாலும் நம்ம ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் ஆகிடுங்கண்ணா.
ம்
நாளைக்கு உங்கள் கைக்கு வந்துரும்ண்ணா.
ம் நீங்கள் என்னென்ன ஊர் நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆன்லைனில்?
ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ ஆ ம்.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. நான் வணக்கம்ண்ணா, நம்ம மதுரை மேலூர்லேருந்து பேசுகிறோம், ஏஎஸ் கார்மெண்ட்ஸ்லேருந்து. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கலருக்கு மேலே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா. இந்த முந்நூறு கலர்.